உங்களுக்கு பொம்பளை புள்ளன்னா முகம் கருத்துருமோ அவ்வளவு, ஆம்பளைன்னா சிங்கமா நடப்பாங்க, பொம்பளை புள்ளன்னா வெக்கமா ஒளிவார்கள், புள்ளைய கொண்டு போய் புதைச்சிட்டு நெஞ்ச மார்பை தள்ளி கொண்டு சந்தோஷமா வருவார்கள். எனக்கு பெண் வாரிசு இல்லை, ஆண் சிங்கம் என்பார்கள். இப்படி ஒரு மௌட்டிக கொள்கையில பெண் பிள்ளைகள் மனங்களில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஆம்பளை வந்து உங்களிடம் சீதனத்தை சொல்லி உங்க திருமணத்துக்கு கேட்கணும், அப்பவே சொல்லுங்க, இருக்க நாங்க சம்மதம் இல்லைன்னு. பச்சையா மிக பெரும், அதாவது பெண்ணிடம் அவர்களிடம் இத்தனை லட்சம் தாங்க, இத்தனை ஆயிரம், அதுக்கெல்லாம் மார்க்கம் தலை போடக்கூடாதாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஏன் தெரியுமா? அப்ப மார்க்கம் வந்தா நமக்கு லொஸ்ட் ஆகிருமாம். வீடு தந்தாதான் முடிப்போம் என்று ஆண் மகன் வந்து கேட்டா குர்ஆனுக்கு நேர்முரண், நம்ம அழிஞ்சு போயிருவோம், எங்க சந்தோஷம் பறி போயிருமாம். வெக்கமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படியெல்லாம் மார்க்கத்தை அணுவணுவாக பின்பற்றினா எப்படிப்பா வாழ்றது? இவர் என்னமோ ஒரு அவுலியா குஞ்சி. ரப்பு உங்களோட பேசுவான். தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பல லட்சங்கள் உங்களுக்கு தந்து சீதனம் தந்து திருமணம் முடித்து கொடுக்கக்கூடிய வைபவம் உங்க பிள்ளைக்கு நடந்தால் இது பெரிய வியாபாரம் நினைச்சு நீங்க தலையாட்டிராதீங்க. இடங்களில் மார்க்கம் என்று பேசுகிறோம். பல வேளைகளில் மார்க்கம் வேண்டுமா? இன்னும் சில வேளைகளில் மார்க்கம் தேவையில்லையா? மரணத்துக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி சஹீஹான செய்திகள் உங்கள் காதுகளுக்கு கிடைத்தால் நீங்கள் அதை எடுத்து அப்பொழுதே நடைமுறைப்படுத்துங்கள். நீங்கள் பிழை என்றால் அன்றைக்கே விடுங்கள். அது எத்தனை கோடியாக இருந்தாலும் பரவாயில்லை, எத்தனை லட்சமாக இருந்தாலும் பரவாயில்லை, அப்பவே விடுங்க. உங்க ரெண்டு கண்ணாலும் அல்லாஹ்வை பார்க்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், மார்க்கத்தில் பூரணமாக நுழைந்து கொள்ளுங்கள். எல்லாத்திலையும் இஸ்லாம் வரணும், எல்லாத்திலையும். அசிங்கமாக நடித்தவர்கள் தீனுல் இஸ்லாத்தால் கவரப்பட்டு கண்ணால் கலங்கி கண்ணீர் ஓடுகிறது. இன்றைக்கு சூறாவளியை விட வேகமாக இஸ்லாம் பரவி போகிறது. நம்ம பிள்ளைகள் யாரு நடிச்சு யார் அசிங்கத்தை கொப்பளித்தார்களோ தீனின் சுவையை பிறகு அவர்கள் சொல்கிறார்கள் இருநூத்தி முப்பத்தி மூணு வேகம் இரண்டாயிரத்தி நாற்பது நாற்பத்தி அஞ்சு போல யூகே இஸ்லாமிய நாடா மாறிடும் என்று சொல்ற அளவுக்கு உலகத்துல இப்ப இருநூறு கோடி கணக்கெல்லாம் தேவையில்லை, கூட வந்தான்னா குறைய வந்தான்னு கிறிஸ்தவர்கள் அதை பீட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஐம்பதுல முஸ்லிம்கள் அந்த அளவுக்கு இஸ்லாம் போகிறதே. அந்த அம்மா ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. உங்களை பார்த்து வரலப்பா, குர்ஆனை பார்த்து வந்தோம். இந்த கிட்டத்துல மும்தாஸ் என்ற ஒரு நடிகை வந்துட்டா. அவர்கள் அழுகிறார்களே, என்ன காரணம்? களத்துல உள்ளதை கலட்டுறாங்க, காந்து காதுல உள்ளதை கலட்டுறாங்க, தனக்குள்ள அவ்வளவு ஆபரணங்களையும் கலட்டுறாங்க. இதுவரைக்கும் படிக்கத்தை பிடிப்பாங்களே, அந்த அம்மா எங்க போக போறாங்க தெரியுமா? தனக்குள்ள அவ்வளவு ட்ரெஸ்ஸையும் கலட்டுறாங்க. ஒரே ஒரு ஆடையோட வெளியிறங்க முடிவெடுக்கிறாங்க. தேம்பி தேம்பி அழுகிறாங்க. அந்த அம்மா வீடியோ போடுறாங்க. இந்த எந்த காலால ஆடினோ அல்லாவே நீ காபாவை தவாப் பண்ண செஞ்சுட்டியா அல்லாஹ், அல்லாவே இந்த இதாயத்திற்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தரக்கூடாதா? எந்த கண்ணால அசிங்கத்தை பார்த்து அசிங்கத்தை செஞ்சனோ அதனால இந்த ஹரத்தை பார்க்க வச்சுட்டியா அல்லாஹ் என்று தோணுது யா அல்லாஹ்.
கெஞ்சி கேட்கிறார், எனக்கு இதுக்கு பிறகு அந்த அசிங்கமான வாழ்க்கை வேண்டாம் யா அல்லாஹ், என் மௌத்துக்கு என்னுடைய அசிங்கமான காட்சிகளை போட்டுறாதீங்க, உங்களுக்கு சல்லி கிடைச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறார். அவங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடைக்காது. எனக்கு நிறைய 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 சல்லி கிடைச்சா ரொம்ப சின்ன வீட்டுல ஒரு பழைய புளிச்ச சோறு சாப்பிடணும். இந்த உலகத்துல நான் என் போட்டோ எங்கெல்லாம் இருக்கிறோ அது அம்புட்டையும் விளக்கி வாங்கி அந்த சல்லியை கொடுத்து அழிச்சிருங்கப்பா, எல்லாத்தையும் அழிச்சிருங்க என்று நான் சொல்லுவேன். எனக்கு பணம் இருந்தால் இதுதான். சுபஹானல்லாஹ், துடிக்கிற கல்புகள். நம்ம பாஷையில புரியறதுக்கு சொல்றேன். அந்த வீட்டுல போய் அந்த அம்மா எப்படி டாய்லெட் போக போறாங்க, எப்படி தூங்க போறாங்க? ஏன் இந்த மாதிரி பள்ளிவாசல் இருக்கிற ஊர்களுக்கு ஏன் இந்த தலைப்பு தரப்படுகிறது? அழிவை நோக்கிய சமூகம் என்று ஏன் தரப்படுகிறது? ஏன் நாம் அழிய போகிறோம் தெரியுமா? எங்க ஒரு கால் இஸ்லாத்துல, மறுக்கால் குஃபுர்ல. பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறீங்க, பள்ளிவாசலுக்கு வர்ற பெண்கள் நல்ல பெண்களா தான் இருப்பீங்க. ஹிஜாப போட்டு வந்திருக்கிறீங்க. இதே ஹிஜாபோட பள்ளிவாசலுக்கு வர்றீங்க, வெளியே வர்றீங்க. வீட்டுக்கு நான் வர்றேன்னு வைங்க, நீங்க இதே மாதிரி போட்டிருப்பீங்களா? இல்ல, நீங்க உடுக்கிறது இப்படி போட்டிருப்பீங்க. இங்கால நாலு முடி தெரியும், இங்கால எல்லாம் தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ஹிஜாப்ண்டா திரை. ஒரு பெண் எதையால சரி முழுக்க மறைச்சிடணும், தன்னுடைய நெஞ்ச மறைக்கணும், ஒழுக்கமா இருக்கணும். வீட்டுக்கு வந்தா முடிய காட்டலாம் நினைக்கிறீங்களா? நீங்க மார்க்கத்தை தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். வெளியே போறோம்னா அம்புட்டியும் போகணுமா? அதே ஆம்பளை வீட்டுக்கு போனா உட்கார வச்சுட்டு முடிய காட்டி நிப்பாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அங்கதான் பிரச்சனை. அல்ல, மகாத்மா காந்தி இந்தியாவுல அரசியல்வாதி நிறைய என்ன புக் படிப்பான்டா, மார்க்க புக் படிக்க மாட்டான், பொலிட்டிக்கல் லீடர் புக் தான் படிப்பான், பொலிட்டிக்கல் படம் தான் பார்ப்பான். ஏன்னா அவன் வாழ்க்கையே பொலிட்டிக்கல் தான். மகாத்மா காந்திய காந்தி பரம்பரை பெரிய சல்லிக்கார பரம்பரை. இந்தியாவுக்கு அனுப்பி லியோ டோல்ஸ்டோயிட்ட படிக்க வைக்கிறாங்க. படிச்சுட்டு வந்தா ஈராம் மாதிரி ஒரு புடவை துண்டு போட்டுட்டு செருப்பு தூக்கி வீசிட்டு இன்றைக்கு காணியை வித்தியாச்சு, ரஷ்யாவுக்கு போய் டாக்டர் ஆச்சு. ஆனா அன்றைக்கு அப்படி ஏலாது. காந்தியுடைய ஃபேமிலி மகாத்மா காந்தி அனுப்புறாங்க. காந்தி அப்படி தலைகீழ பிறண்டு வர்றாரு, ஷூவையும் போட்டு டையையும் போட்டு வந்து நிப்பாருன்னு பார்த்தா பிளேட்டை தூக்கி வீசிட்டு வாழையில சாப்பிடுறாரு, வெறுங்காலோட நடக்கிறாரு, வெள்ள துணியை போத்துறார். இந்தியாவின் தேசிய தந்தை என்று முத்திரை குத்தினார்கள். மகாத்மா காந்தி ஒரு பெரும் அரசியல்வாதி. அவர் அரசியலை கரைத்து குடித்திருக்கிறார். இந்தியாவில் இத்தனை அரசியல்வாதி வந்தும் தேசிய தந்தை மகாத்மா காந்தி என்பார்கள். ஆனா மகாத்மா காந்தியுடைய வாயில் ஒரு தடவை உண்மையை ஒழிக்கலாம் போச்சு. இந்தியாவை மாத்தணும்டா, இதை மாத்துறதுக்கு யார் வரணும் தெரியுமா? சீசர் வரணும் சொன்னாரா? ஹெர்க்யூலிஸ் இருக்கல் மன்னர் வரணும் சொன்னாரா? இதை மாத்துறதுக்கு யார் வரணும்? ஒரு உமர் தேவை என்றார். சுபஹானல்லாஹ், ஒரு உமர் வேணுமாம். உலக வரலாறில் உமர் உமர் ரலியல்லாஹு யாருன்னே தெரியாது ஒருவருக்கே தவிர. ஏண்டா பாட புத்தகத்துல அதெல்லாம் பாடமா கொண்டு வர மாட்டாங்க, அது இருட்டு உலகம் என்று மறைத்து விடுவார்கள். ரசூலுல்லாஹ் என்ன பார்த்து ரப்புல் ஆலமீன் சிரித்தான். ஆமா, அந்த சிரித்ததை அல்லாஹ் என்ன செய்யல, ஓ சிரிச்சாச்சுப்பா, வீடியோ இப்ப க்ளோஸ் பண்ணிடுவோமா? இதுக்கு தான் கூட வியூஸ். எதுக்கு கூட வியூஸ்? உலகத்துல எதுக்கு கூட வியூஸ்? ரஷ்யால போய் அபு தல்ஹா தெரியுமா? தெரியும். அமெரிக்கா குத்துபால ஓதுறான் இங்கிலீஷ்ல, உள்ளவன் அழுகுறான். சைனால ஓதுறான் அழுகுறான். அட ஒரு வருஷமா உங்க வாப்பா மூத்த எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் பேசுனீங்க? பத்து வருஷத்துக்கு பிறகு கபர் எங்கன்னு தெரியாது உங்களுக்கு, அது மறந்துட்டீங்க. அடக்கம் செஞ்ச இடம் மறந்துட்டு உங்களுக்கு. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக தன்னுடைய மொழி அல்லாத வேற மொழி தமிழ் மொழியா அவர் பேசினது. தமிழில் பேசுகிறோம் ஒரு அரபியரை பத்தி. அமெரிக்கா இங்கிலீஷில் பேசுறது, பிரெஞ்சில் பேசுகிறார்கள் பிரான்ஸ் மக்கள். சைனா மொழி என்னென்ன தெரியாது சீனர்கள் பேசுகிறார்கள் பேசுகிறார்கள். மிம்பர் மேடைகளில் அல்லாஹ் சிரித்த இரவை பத்தி அந்த மக்கள் பேசுகிறார்கள் என்றால் அடிங்க பார்ப்போம். பேஸ்புக்ல எடுங்க, யூடியூப்ல எடுங்க. மனிதர்களை அல்லாஹ் நேசிக்க ஆரம்பித்தார். ரஹ்மான் தன்னுடைய இரக்கத்தை இந்த வரலாறுகளை எவன் நினைச்சாலும் ரசூல்லா வரலாறு ஓகே, அல்லாஹ் அவைகளையும் பாதுகாத்தான். இது நாம் பாதுகாத்த வரலாறு. சுபஹானல்லாஹ். அவர் யாரு எவரு பாப்பா பத்து நாலு தலைமுறையில் அப்பா பேர் என்னன்னு கேட்டா தெரியாதா? அபூ தல்கான்ற பேர் இந்த உம்மத்துக்கு தெரியும் என்றால் இந்த புரட்சி, இந்த கொள்கை உள்ள போன மனிதர்களை அல்லாஹ் தூக்கி வைத்தார். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு பிடிக்கிறாங்க. பிடிச்சா அடி எல்லா வகையிலும் பண்ணி பாக்குறாங்க. ஷாஹிபுர் அஸ்ஹாபு நபி என்றா நபியுடைய தோழர்கள் என்றா ஷாஹிபுர் ரசூல்னா எப்படி? எதுக்கு அடங்க மாட்டாங்களாமே, எதை கொடுத்தாலும் திரும்ப மாட்டாங்களாமே, பொம்பளைய கொடுத்து காட்டினா அடுத்த பக்கம் திருப்பி கொடுவாங்களாமே, பணத்தை போட்டு விலைக்கு வாங்க இயலாதாமே, எந்த வகையிலும் அசைய மாட்டாங்களாமே, டெஸ்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறான். டெஸ்ட் பண்றதுக்கு எல்லாத்தையும் பண்ணி பார்க்கிறான், அசைற மாதிரியே இல்லை. அவர்கள் இரவிலே இறைவனோடு கொஞ்சம் குழாவுகிறார்கள், தன் இறைவனோடு இரவிலே பேசுகிறார்கள். பகலிலே அவர்கள் குதிரைக்கு மேல் ஏறினால் அவர்களை நிறுத்த முடியாது. என்ன நடக்குது என்று தெரியல. அந்த மன்னர் சொன்னாராம், சிரியா உனக்கும் பிரியாவிடை, இந்த இடத்தும் அவங்க வந்து சேர்ந்துருவாங்க. உலகத்தில் ஒரு டாட் அப்படியே மெப்படுங்க, கையில் ஒரு பேனா விடுங்க, மதீனாவுல போய் ஒரு டொட்டை வைங்க, தெரியலான்னு பாருங்க. சவுதியில டொட்டை வைக்க சொல்லல, ஜசீரத்துல ஜசீராவுல டொட்டை வைக்க சொல்லல, மதீனா அந்த ஊரு, மதீனத்து யஸ்ரிப் நபியுடைய ஊரு, மதீனத்து நபி, ஒரு டொட்டை வைங்க. அந்த டொட்டை என்ன கலர்ல வைக்கணும்னு எனக்கு தெரியாது. நம்ம நாட்டுல அரசியல டொட்டு வைப்பாங்க பாத்தீங்களா, பச்சையா இருக்கும் முழு ஸ்ரீலங்காவும். சில பேர் நீளமா போயிரும், இப்ப பிரவுனா போகுது போல சாக்லேட் கலர்ல.
இன்றைக்கு பெட்ரோலியம் இருக்குது, அன்றைக்கு என்ன இருந்துச்சு? உங்கள்ட்ட என்னத்தப்பா எடுக்க, நீங்க எங்க உசுறு எடுத்துருவீங்க? நீங்க ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, உங்களுக்கு படிப்பறிவும் இல்ல, நீங்க கண்டுபிடிக்கவும் இல்ல. நாங்க கவர்மெண்ட்ல உங்களுக்கு உங்களை கீழே எடுத்தோம்டா உங்களுக்கு நாங்க மானியம் தரணும், உங்களுக்கு நாங்க சாப்பாடு தரணும். நீங்க ஆடை மேய்ச்சிட்டு மாடை மேய்ச்சிட்டு ஆங்க அங்க திரிஞ்சிட்டு நிக்கிறீங்க, நீங்க வேணாம்பா. அட ரோம பேரரசு வேணான்னு சொல்லி சிரியாவுக்கு போராட்டம் நடக்கும். குர்ஆன் சொல்லுது சூரா ரூம்ல ஆயிரம் வருடங்கள் பழமை. போய் அப்படியே உங்க போன்ல கூகுள் எடுத்துட்டு அங்க கூகுள்கிட்ட கேட்டா சொல்லும். கூகுள் தான் இப்ப இன்னைக்கு பெரிய அறிவாளின்றாங்க. உலகத்துல எல்லா அறிவும் அங்கதான் போய் கேட்கணும், அறிவாளி அங்கதான் போய் கேட்பான். ஏன்னா அவ்வளவு எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏஐ டெக்னாலஜியில ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த சிலது இருக்குது, சாட் ஜிபிடி அது இது கூகுளுக்குள்ள நிறைய இருக்குது. இதுல போய் கேட்டா சொல்லி தந்துரும். ஏப்பா ரோம பேரரசு அஞ்சூத்தி எழுபத்தி ஒண்ணுல ரசூல்லா வந்தாங்களே கிபில, அப்ப யார் உலகம் தலைவர்? ரோமம். அவனுக்கு எவனாவது சண்டியன் இருந்தானா? ஆமா, பக்கத்துல ஒரு சண்டியன் இருந்தான், பாரசீகம். ரோமம் என்னப்பா ஒரு நாடா? ஒரு நாடு இல்லப்பா, அது ஒரு நாடு இல்ல. இன்றைக்கு யூகே எப்படி வந்து எங்களைய விட்டுட்டு இந்தியாவை விட்டு கொடுத்து இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை எல்லாம் நாங்கெல்லாம் யாரு கீழ இருந்தோம்? ஆங்கிலேயர் கீழ இருந்தோம். என்னப்பா சுபோக்கு காணோம், அவ்வளவு உடம்பு வருத்தம். இந்த உடம்பு வருத்தலே அல்லாஹ் கேட்பானா? மனிதனுக்குள் ஒருவருக்குள்ள நான் நினைக்கிற மாதிரி வாழ போறேன்னு நினைச்சாருன்னா அவர் பெருமதி பூஜ்ஜியம். ஏன்னா அவர் நினைக்கிறதெல்லாம் சரியாகாது. சில வேளை தாய்மார்கள் உங்களுடைய பிள்ளைகளை பார்க்கிற நேரம் உங்களுக்கு இந்த நிலைமை வரும், என் பிள்ளைய மாத்துறதுக்கு ஒரு கொள்கை இருக்குதா? இந்த உலகத்தில் மிக மோசமான மனிதர்கள் எங்க இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் இருந்தாங்க. அது நான் சொன்னா என்னமோ நானா இட்டு கட்டி சொல்ற மாதிரி ஆயிரும். உலகத்துல ஒரு மனுஷனை கொண்டு போய் போட்டா அதுல பாதாளத்தில் உள்ளவன் தான் ஆக கெட்டவன் அர்த்தம். நரகத்துல கீழே கீழே அப்படி மேல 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 வருவாங்க. ஜென்னாவுல அப்படி மே கீழே இருந்து அப்படி மேல போவாங்க. ஜென்னாவுல உயரமா போக போக அந்தஸ்து கூடும். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்பது உயர்வான சொர்க்கம். நரகத்தை பொறுத்தெல்லாம் அது படுகுழி. அதுல பாதாளத்துல தள்ளி விட்டா ரொம்ப பயங்கரமான குற்றம் பண்ணவங்க தான் ரொம்ப பாதாளத்துக்கு போவாங்க. அரபிகளுடைய மொழிகளோடு எந்த மொழியும் கலக்கவில்லை. எந்த ஊருக்கு அவங்க போய் ஷாமுக்கு போய் உடனே வந்துருவாங்க. அவர்கள் வேற அந்நிய மொழிகளை கொண்டு வந்து தன் மொழியோடு சேர்க்கவில்லை. அவருடைய எல்லாமே மொழியோடு இருந்தது. அந்த மொழி மீது அவர்கள் வெறி வைத்திருந்தார்கள். நீங்க ஊர் என்று பேசுவீங்க, இன்னொரு நாள் குளம் என்று பேசுவாரு. அவங்க குளங்கோத்திரம் பேசினாலும் அவங்க மொழியில் தான் அவர்கள் அப்படி வைத்திருந்தார்கள். யார் உங்க தலைவர்? பள்ளத்தாக்குல அவர் தலைவர், அந்த கோத்திரத்துக்கு அவர் தலைவர். எல்லா அரபிகளையும் சேர்த்து ஜசீரத்துல் அரபுக்கு ஒரு தலைவர் இல்லையா? குறைஞ்சபட்சம் ஒரு நாடா பிரிஞ்சு நீங்க ஜனாதிபதி வச்சிருந்தீங்களா? அப்படி எதுவுமே இல்லை. உங்க சட்டம் என்ன? எங்க கோத்திரத்துல ஒரு ஆளுக்கு நீ கை வச்ச, எங்க கோத்திரத்துல ஒரு ஆள் நீ கொலை செஞ்ச, ஓன் நிலை ஒன்று உழும்.
ஐம்பது வருஷத்துக்கு இங்க ஒன்று விழும், அங்க ஒன்று விழும், இங்க ஒன்று விழும் படித்திருக்கிறார்களாம். இதுதான் காட்டு மிராண்டி சட்டம். தட்டி கேட்க யாரும் இல்ல. ஜினா செஞ்சா போய் புடிச்சு கூட்டுல அடைக்கிறதுக்கு ஜெயில் இல்ல. எங்க கொண்டு போய் அடிக்க? அவன் பாட்டுக்கு அடிக்கிறேன்னு அடிப்பான். ஒருத்தரை புடிச்சு விலைக்கு வாங்கி எடுப்பாங்க, அடிமேண்டுவாங்க. அவன் நினைச்ச மாதிரி அடிப்பான், உதைப்பான், மிதிப்பான், எதுவும் செய்வான். ரோட்ல போறவன் தட்டி கேட்டா நீ வாங்குறியான்னு கேட்பான். வாங்கிட்டு போய் நீ எதுவும் பண்ணு. எந்த அளவுக்குன்னா நீங்கள் அதை படித்தால் தெரியும். கிளைகளாக எதுவுமே தெரியாத மக்கள் என்று சொன்னார்களோ அந்த அரபுகள் இந்த உலகத்தை ஆள வந்தார்கள். இந்த உலகத்தின் ஆட்சியை கைப்பற்றினார்கள். எதனால்? என்ன பல்கலைக்கழகம் உருவாக்கினார்கள்? என்ன மிலிட்டரி பவர்? எந்த ஆயுதங்களை கண்டுபிடித்தார்கள்? இந்த கொள்கை மட்டும்தான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த கொள்கைவாதிகள் சில அற்புதங்களை செய்தார்கள். இந்த கொள்கை நமக்குள் வந்தால் அழிவை நோக்கி பயணிக்கிற நாம் திரும்பி ஜன்னாவை நோக்கி பயணித்து விடுவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பெட்ரோல் போச்சு பாருங்க. சில ஊர்களில் இருபதாயிரத்துக்கு எல்லாம் பெட்ரோல் வாங்கினானா. ஏண்டா முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து பெட்ரோல் வாங்குறதுக்கு பிரச்சனை, இரண்டு இருபதாயிரம் கொடுத்து வாங்குற அளவுக்கு போச்சு. இவ்வளவு பெருமதி என்று புரியணுமா? சரி சொன்னானே, ரின்சோவை எடுத்து சேபெக்ஸ்ல எடுத்து அதை எடுத்து உள்ளதெல்லாம் எடுத்து போட்டா எது பளிச்சண்டாவது அதான பெஸ்ட். இந்த கொள்கையை கொண்டு போய் உள்ள போடுறோம். யாருக்குள்ள? காட்டு மிராண்டி உள்ளவங்கள்ட்ட போடுறோம். வீட்டு ஊர்ல பணக்காரன் ஆகணுமா? அதுக்கு உங்களுக்கு வட்டி இல்லாம ஏலாதான். நீங்க ஊர்ல பணக்காரன் ஆகணுமா? அதுக்கு தில்லு முள்ளு இல்லாம ஏலாம். சுத்தமான ஹலாலோடு நின்றவர்கள், வயிற்றில் கல்லை கட்டியவர்கள், பசியில் மயங்கி விழுந்தவர்கள். இன்னொரு காலம் வருகிறது. அபூ ஹுரைரா மயங்கி மயங்கி விழுந்தவர், பள்ளிவாசல் முற்றவெளியில் எழுபது தோழர்களுக்கு மத்தியில் இருந்த தலைவர், முகடி இல்லை. பெருமானாரை பார்க்கணும், பேசணும், அவரோடு வாழணும் என்பதற்காக வேண்டி அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தவர். கொஞ்சம் ஆகுது வெஸ்டர்ன், வெஸ்டர்ன் எந்த வெஸ்டர்ன்? யாரு? சுபஹானல்லாஹ், பிரசிடென்ட்டுக்கு பொடிகார்டு கிடைக்குது. பிரசிடென்ட் ஆகினாதான் பொடிகார்டு கிடைக்கும், மந்திரியா வந்தாதான் பொடிகார்டு கிடைக்கும். நம்ம பொம்பளைகளுக்கு பொடிகாட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், ஹதீஸ்ல, பொம்பளை புள்ள வயதா போனா பொடிகார்டோட போங்கப்பா. ஏன்டா பிரசிடென்ட் எவ்வளவு பெரிய சொத்தோ, நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் சொத்தோ, அவருக்கு பொடிகார்டு வேணுமா? அட ஒவ்வொரு பெண்ணுடைய கட்பாறை அது அவ்வளவு புனிதம் என்கிறது இஸ்லாம். அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பொம்பளைய தனியா விடுறீங்களா? ஆளை கூட்டிட்டு போங்க, மகரம்களை எடுத்துட்டு போங்க, இல்லைன்னா உங்க உங்க கற்பாறை பறி போயிரும். எப்படிப்பட்ட தீன் சுபஹானல்லாஹ். அந்த மன்னர் சொன்னார், உங்களை நான் விடுதலை பண்ணிடுவேன். ஏன்னா அவருக்கு தெரியும், இவரை கொல்ல அவருக்கு தைரியம் இல்லை, சக்தி இல்லை. இந்த உலகம் இதுக்கு பிறகு இவர்கள் கையிலே போக போகிறது என்ற உணர்வு அவர்களை சந்திக்கிற ஒவ்வொருவருக்கும் பட்டது. இவர்கள் தான் இந்த உலகத்தை ஆளப் போகிறார்கள். இந்த அரபி வம்சத்திலே வந்த இவர்கள் மிக புனிதமான மனிதர்களாக மாறிவிட்டார்கள். இவர்கள் கையிலே இந்த ஆட்சி போய்விடும் என்று எல்லாம் புரிந்து கொண்டிருந்தார்கள். அம்மா என்ன பண்றாங்கன்னு சொன்னா அப்படியே பாக்குறாங்க. புற இஸ்லாத்துக்கு வந்துதான் அறிவிக்கிறாங்க இது. அப்ப வெட்கமாக இருக்கிறது. இறுக்கி கொடுக்கிறவனும் என்ன சுபஹானல்லாஹ்.